என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் வராகி அம்மா உனக்கு பச்சை குங்குமத்தை கொண்டு ஓடி வந்திருக்கின்றேன். எது வந்தாலும் ஒரு காரணம் இல்லாமல் உன் அம்மா வருவது கிடையாது. என்ன சொன்னாலும் காரியம் இல்லாமல் நான் நடத்துவது கிடையாது. அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் மங்கள நிகழ்வொன்றினை உன் தாயானவள் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். மங்களகரமான காரியம் ஒன்று என் பிள்ளையின் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. என் பிள்ளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த விஷயம் அல்லவா? எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனைக்கும் மத்தியிலும் ஒரு நல்ல விஷயம் நடந்து விட்டால் போதும் என்று என் பிள்ளை ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாயல்லவா? ஒட்டுமொத்த குடும்பத்தின் மனநிலையை இது மாற்றிவிடும் என்று என் குழந்தை எண்ணுகின்றாயல்லவா? உன்னுடைய எண்ணத்தை ஈடேற்ற இந்த வராகி இன்று உன்னை காண தன்னுடைய பச்சை குங்குமத்தை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா பச்சை குங்குமத்தை நான் தொட்டு விட்டேன். நீ எனக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பாயா என்று என் பிள்ளை கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய அந்த கருணையான கண்களை நான் கண்டேன். நீ எத்தனை கலக்கத்தோடு அந்த கண்களால் என்னை பார்க்கின்றாய் தெரியுமா? அம்மா, எப்படியும் எனக்கு இதிலிருந்து நீ விடுதலை கொடுத்து விடு. கஷ்டங்கள் என்பது ஒன்றா இரண்டா? ஒரு சிறு சந்தோஷமாவது வாழ்க்கையில் மாறி நமக்கு கிடைத்து விடுமா என்று பார்த்து கொண்டிருந்தால் அதற்கும் இங்கே வழி இல்லாமல் போய்விட்டதே. அம்மா, நீ இப்பொழுதாவது என்னை கண்டு எனக்கு நல்ல வாக்கு கொடுத்து விடுதாயே, என் வாழ்க்கையை மாற்றி விடுதாயே என்று என் பிள்ளை பார்க்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த பார்வைக்கான அர்த்தம், உன்னுடைய இந்த கண்ணீருக்கான அர்த்தம் இவையெல்லாம் எனக்கு நன்கு தெரியும். என் தங்கமே, அதுபோல உன் தாயானவள் என்னுடைய பார்வைக்கான அர்த்தத்தையும் நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, அம்மா உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து நல்ல விடுதலை கொடுப்பேன். இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உனக்கு ஒரு நாள் நல்ல விஷயங்களாக மாறும். அன்று இன்று உனக்கு சோதனையை கொடுத்தவர்கள் எல்லாம் உன் பின்னால் கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பாவத்தை செய்துவிட்டு தண்டனை பெறாமல் இருக்க முடியுமா? அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் அவரவர்களுக்கான அத்தனை கஷ்டங்களையும் அனுபவிப்பார்கள்.
திருத்தி நல்வழிப்படுத்துவது தெய்வத்தின் வேலையாக இருந்தாலும் திருந்தாத ஜென்மங்கள் இருக்கும் பொழுது அதை என்ன செய்ய முடியும்? அவர்களுக்குரிய தண்டனையை அவர்களுக்கு கொடுத்தே தீர வேண்டும். என் பிள்ளையே, எல்லாம் போகட்டும். நீ தொட்ட இந்த பச்சை குங்குமம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்ததொரு திருப்பத்தை ஏற்படுத்தப் போகின்றது. நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கப் போகின்றது. நீ எந்த ஒரு வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த வாழ்க்கைக்கு யார் உனக்கு இத்தனை நாட்களும் மிகப்பெரிய தடங்கல்களாக இருந்தார்களோ அவர்களே இன்று உன்னுடைய நிலை என்னவென்று புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை உணர்ந்து கொண்டு உனக்கு அந்த வாழ்க்கையை கொடுக்க வருகின்றார்கள். என் தங்கமே, நீ கனவில் கூட நினைத்திருக்க மாட்டாய் இவர்கள் எக்காலத்திலும் நமக்கு நல்லதை செய்துவிட மாட்டார்கள் என்று நீ நினைத்தாய். ஆனால் அவர்களோ அதற்கு மாறாக உனக்கு நல்ல விஷயத்தை செய்வதற்கு இப்பொழுது வந்துவிட்டார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும்? என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற அற்புதங்கள் அத்தனை பெரியது. எல்லோருடைய மனநிலையிலும் நான் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு எதிராக நின்றவர்களை உனக்கு சாதகமாக நான் மாற்றி இருக்கின்றேன். இப்படி ஒவ்வொருவரையும் நான் பலவிதமாக மாற்றங்களை கொடுத்து உனக்கு சாதகமானவர்களாக அவர்களை மாற்றி இருக்கின்றேன். இது போதுமல்லவா என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பதனை உணர்ந்து கொள்வதற்கு? என் தங்கமே, இப்படியே இந்த வாழ்க்கையில் நீயும் எத்தனை தூரம் கடந்து சென்று விடலாம் என்று நினைக்கின்றாய்? உனக்கென்று சில கஷ்டங்கள் வரும் பொழுது ஒரு ஆறுதல் அந்த நேரத்தில் உனக்கு தேவைப்படுகின்றது. அம்மா, மங்களகரமான நிகழ்வொன்று மட்டும் நடந்து விட்டது என்றால் ஒட்டு மொத்தமாக என்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலையை நீ மாற்றிவிடலாம். ஆனால் நீயோ அதற்கு சற்றும் மனமிறங்கி வர மாட்டேன் என்கின்றாயே. நானும் கெஞ்சாத நாளில்லை, கதறாத நாளில்லை என்று என் பிள்ளை கேட்கின்றாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்துத்தான் இன்று உனக்கு பதில் கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, நல்ல நிலைமை என்பது என்ன தெரியுமா? அதிக பண வசதியோடு இருப்பதோ அடுத்தவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்க்கையில் உயர்ந்து நிற்பதோ கிடையாது. நல்ல மனநிலையோடு இருப்பது. என்ன நடந்தாலும் அது உனக்கு மிக பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தி இருக்கக்கூடாது. இந்த பாதிப்பு உன் மன நிம்மதியை கெடுத்துவிடக் கூடாதல்லவா? மனதிற்கு எப்பொழுதுமே நல்ல ஆறுதலை தரக்கூடிய மனிதர்களை நீ அருகில் வைத்து கொண்டு அவர்களிடத்திலிருந்து உனக்கான நிம்மதியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, யாரோ உன்னை வேதனைப்படுத்த துடித்திருக்கலாம், யாரோ உன் கண்ணீரை காண துடித்திருக்கலாம். ஆனால் நீ அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீ அதற்கு ஒரு நாளும் இணங்கிவிடக்கூடாது. அவர்கள் நினைப்பதை சரி என்று நீ அவர்களோடு சேர்ந்து போய்விடக்கூடாது. அவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ மிக உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டிய அவசியம் சிறு துளி அளவு கூட இல்லை. உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிருந்து சரியான முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து கொண்டிருந்தாலே போதும், மற்றவை எல்லாம் தானாகவே உன்னை வந்து சேரும். இன்று எந்த ஒரு விஷயத்திற்காக உன்னை ஒதுக்கினார்களோ நாளை அந்த விஷயத்திற்காகவே உன் முன்னிலையில் வந்து நிற்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு, உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொடுத்துவிட்டு, என் பிள்ளைக்கு நல்லதொரு சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைத்தது இன்று உனக்கு நடக்கவில்லையே என்று வேதனைப்பட்டது நாளைய விடியலில் உனக்கு முக்கிய முடிவினை கொடுக்கும். அதிலிருந்து நீ எதிர்பார்த்த பதிலும் உனக்கு கிடைக்கும். எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட சிறப்பானதாகவே மாறிவிடும். இந்த தாயின் அன்பினை நீ புரிந்து கொள்ளப் போகின்ற காலகட்டமும் அதுதானல்லவா? இவளை வணங்கியதற்காக நமக்கு என்ன கிடைத்தது என்று சொல்வதை விட இவளை வணங்கியதனால் தான் எல்லாம் கிடைத்தது என்று சொல்லிப்பார். தானாகவே எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் தங்கமே, மனதிற்குள் நீ இத்தனை நாட்களும் இந்த ஒரு விஷயத்தினால் மற்றவர்கள் முன்னிலையில் கூனி குறுகி நின்று கொண்டிருந்தாய். எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே நடப்பதற்கு தாமதமாகி விட்டது என்றால் ஆயிரம் கேள்விகள் கேட்கத்தானே செய்வார்கள். அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொல்லித்தானே நாம் கரையேற வேண்டியதாக இருக்கின்றது. யாரிடத்திலும் எதிர்த்து பேசிவிடவும் முடியாது. அப்படி பேசினால் பல உறவுகள் முடிந்துவிடும். ஒதுக்கி நின்று வேடிக்கை பார்க்கவும் முடியாது. அதற்கு உன்னுடைய மனது இடம் கொடுக்காது. இப்படி எல்லா விஷயங்களிலும் பார்த்து பார்த்து தான் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நம்மிடத்தில் இது இல்லை என்று சொன்னால் அதை அப்படியே அவர்கள் விடுவது கிடையாது. அதன் பிறகுதான் ஆயிரம் கேள்வி கணைகளை தொடுப்பார்கள். என் தங்கமே, யார் என்ன சொன்னாலும் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்த பிறகு தூற்றிய வாய்கள் எல்லாம் தன்னாகவே அதனை மூடிக்கொண்டு உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார்கள். என் குழந்தைக்கு இனிமேல் மனதிற்குள் எந்த விதமான வருத்தங்களும் வேண்டாம். உன் வாழ்க்கை என்ன, உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது செய்து கொண்டிருப்பது என்ன, உன்னுடைய எதிர்காலம் என்ன என்பதை பற்றியெல்லாம் உன் அம்மா எனக்கு நன்கு தெரியும். அதனால் நீ அதை மட்டும் சரியாக செய்து கொண்டே இரு. யாருடைய ஒத்துழைப்பும் உனக்கு தேவையில்லை. இந்த வராகியின் துணை ஒன்றே போதும் என்று எண்ணி என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னுடைய நாட்களை எல்லாம் நல்லபடியாக கடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.